ராமலிங்க அபயம். ஓர் துணை நின் பொன்னடி என்றுண்ணுகின்றேன் உன்னையன்றி ஆர் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. அதாவது பெருமான் இது வரைக்கும் மேலே சொன்ன கன்னிகள்லாம் வந்து புருவ மத்தியில் ஆசையை வைத்தேன் தவம் பண்ணேன் திருச்சிற்றம்பலத்தில் சொன்னார். அடுத்த பாடலில் வந்து இதற்கு முந்தைய உள்ள பாடலில் வந்து நட்பாக இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கு வேறு யார் துணையுமே வேணாம், இறைவனுடைய திருவடி இது சரணாகதி வந்து பண்ணுறாரு பக்தி அடிப்படையில். அப்போ வந்து இறைவனை நோக்கி பெருமான் வந்து வேறு யார் துணையும் எனக்கு தேவையில்லை, உன்னோட திருவடி தான் எனக்கு போதும், அதை தான் நினைக்கிறேன், உன்னுடைய பொன்னடியை தான் உண்ணுகின்றேன் அப்படின்னா வந்து நினைச்சு கொண்டே இருக்கிறேன். அப்போ ஒரே துணை. அப்போ வந்து ஏகாரமாக உறுதியாக சொல்கிறாரு, தீரா குறைக்கு தெய்வமே முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை என்று எனக்கு வேற யார் தெய்வம் யார் துணையும் வேண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே தான் நான் வந்து அன்பு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து இறைவனை பார்த்து சொல்லியிருப்பாங்க. நாம் வந்து பெருமானாரை வந்து இருக பிடிச்சிக்கிறணும், அவரோட திருவடியை வந்து முழு சரணாகதி அடைஞ்சுக்கிறணும். அவரை தவிர நம்மளுக்கு வந்து வேற யார் துணையும் கிடையாது. எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்த எம்பெருமான் அவர் தான் வந்து நம்மளுக்காக துணையாக இருக்கின்றார். மண்ணுலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் அப்படின்னு பெருமான் சொல்லியிருக்காங்க. அப்போ பெருமானையே வந்து இறைவன் வந்து நம்ம மக்களுக்காக துணை செய்கிறதுக்காக அவர் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டதாக நம்மளுக்காக வைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய பெருமானை வந்து நாம் வந்து முழு சரணாகதி அடைவோம். அடுத்த பாடலில் வந்து நம்ம எப்படி பெருமான் மேலே வந்து நட்பாகணும் அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.